மனை வாங்கும் போது இந்த இடத்தில் இருப்பதை வாங்குங்கள், அதற்குத்தான் மவுசு அதிகம். மனை வாங்க பிளான் செய்து கொண்டிருக்கிறீர்களா மக்களே? நேரில் செல்லுங்கள். பொதுவாக மனை வாங்கும் போது அவர் சொல்கிறார் இவர் சொல்கிறார் என்றில்லாமல் நேரில் சென்று கட்டாயம் பார்க்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு ஏற்ற இடமா அது, பக்கத்தில் கடை, பள்ளிக்கூடங்கள், சூப்பர் மார்க்கெட், மருத்துவமனை போன்றவை இருக்கிறதா என்பதை நாமே செக் செய்ய முடியும். மனையை பார்க்கும்போது அந்த இடத்தில் மழைநீர் தேங்குமா என்பதை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். முடிந்தால் மழைக்காலத்தில் நீங்கள் வாங்கப் போகும் நிலத்தை சென்று பாருங்கள். மனை வாங்குவதற்கு முன்பு மண் பரிசோதனை செய்து பார்ப்பது நல்லது. நான்கு சாலைகள் சந்திக்கும் இடத்தில் அமைந்திருக்கும் கார்னர் மனைகளுக்கு எப்போவுமே மவுசு அதிகம். முதலீடு நோக்கில் மனை வாங்குபவர்கள் இந்த மாதிரியான மனையை வாங்கலாம். புதிதாக லே அவுட் அமைக்கப்படும் போது பெரும்பாலும் கார்னர் மனைகளுக்கு புரமோட்டர்கள் கூடுதல் விலை வைத்து விற்க மாட்டார்கள். அந்த மாதிரியான சமயங்களில் கவனமாக குறைந்த விலைக்கு இந்த மனைகளை வாங்கிவிடலாம். அந்த பகுதி வளர்ச்சி அடையும் போது கார்னர் மனைகளின் தேவையும் அதிகரிக்கும், அதன் விலையும் கூடும். அப்போது நாம் விற்கலாம். அதுபோக கார்னர் மனைகளில் நல்ல காற்றோட்டமும் சூரிய வெளிச்சமும் இருக்கும். இந்த இடத்தில் கடைகள் வைத்தால் நன்றாக இருக்கும். அதனாலும் இந்த நிலத்தின் மவுசு கூடும். ஆனால் முட்டு சந்தில் அமைந்திருக்கும் மனை விலை போவது கடினம். அதனால் மனை வாங்கும் போது கவனம் தேவை.